Muthuselvam weatherman YouTube channel பக்கத்தை தொடர்ந்து பின்தொடரக்கூடிய என்னுடைய அன்பார்ந்த விவசாய பெருமக்களே, நம்மளுக்கெல்லாம் முதுகெலும்பாக இருக்கக்கூடியவர்களே, நான் இன்றைக்கி வந்து உங்கள் நலனுக்காக நம்ம இன்றைக்கி உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக இன்றைக்கி இந்த வீடியோவை நம்ம பதிவு பண்ணுறோம். மாதந்தோறும் ஒரு வெள்ளிக்கிழமை விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக நம்ம இதை பண்ணுறோம். முத்துசெல்வம் வெதர்மேன் யூடியூப் சேனல் ஆரம்பத்திலிருந்து இப்போது வரை உறுதுணையாக இருப்பது விவசாயிகள் தான். தொடர்ந்து ஆதரவு கொடுப்பது விவசாயிகள் தான். அந்த விவசாயிகளுக்காக இந்த பதிவு. நம்ம விவசாயிகளை, அன்பார்ந்த விவசாயிகளை, நீங்கள் ஒரு 5 வருஷமாக உங்களுடைய தோட்டமாக இருக்கலாம் அல்லது காடாக இருக்கலாம், அந்த பகுதிகளில் ரசாயனமே கலக்காமல் இயற்கையான உரங்களை மட்டும் பயன்படுத்தி விவசாயம் பண்ணியிருக்கணும். அந்த மண்ணில் செயற்கையான முறையில் பூச்சிக்கொல்லியோ எந்த ஒரு ரசாயனமான உரங்களோ அதில் பட்டிருக்கக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன்னா, இயற்கை சாணங்கள், மாட்டுச் சாணங்கள் தொடங்கி இயற்கையான முறையில் பயிரிடப்பட்ட நிலமாக இருக்கணும். அப்படி இருக்குதுன்னா நீங்கள் இப்போ அகத்தி செடின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடுகளுக்கு அதிகமாக பயிரிடுவாங்க. ஒரு குறுகிய பரப்பில் பயிரிடுவாங்க. ஒரு பயிர்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் பயிரிடுவாங்க. ஆனால் இப்போ நீங்கள் இதை முழுவதுமாக பயிரிட போகிறீங்க. இதில் நம்மளுக்கு வருவாய் கிடைக்குமா சார், எப்படி வருவாய் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த அகத்தி செடியை நீங்கள் தோட்டங்கள் காடுகளில் நடுவது ஒரு ஏக்கர்லேருந்து 2 ஏக்கர் வரைக்கும் நடணும். இதில் இருக்கிற இலைகள், அந்த இலைகள் இருக்குது பாருங்கள், இதை வந்து நீங்கள் கம்பெனிக்கு அனுப்ப போகிறீங்க. இந்த இலைகளை வச்சு நிறைய மெடிசனுக்கு அது பயன்படுது. அவங்க வந்து இதை வந்து அனுப்புவாங்க. நீங்கள் 1 ஏக்கர் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் 2 டன் வரைக்கும் எடுக்க முடியுன்ற மாதிரி 15 ஏக்கர், அதாவது 15 நாள்லேருந்து 1 மந்த்துக்குள்ளே அப்படின்ற மாதிரி ஒரு கால்குலேட் பண்ணி சொல்கிறாங்க. 1 ஏக்கர்னால் வந்து பார்த்தீங்கன்னா 2 டன்னு ஈக்குவல் படி பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர்ஸ்னால் 4 டன் வரைக்கும் வரும். இதில் ஆவரேஜாக வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா, 1 ஏக்கர்லேருந்து 2 ஏக்கர் வரைக்கும் பண்ணுறவங்களுக்கு மாதம் இல்லைனாலும் ஒரு 2 மாதத்துக்கு ஒன் டைம், இப்போ நம்ம காய்கறி விவசாயம் பண்ணுறோம்ல, அதில் கிடைக்கக்கூடிய வருவாயை விட இது 2 மடங்கு கூடுதலாகவே இருப்பதாக இதுவரைக்கும் பயிரிடப்பட்ட விவசாயிகள் வந்து சொல்கிறாங்க. இதை வந்து இந்த தகவலை சொல்கிறதெல்லாம் ஒரு பிராண்டு, அதாவது ஒரு கம்பெனி தான் நமக்கு இது வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பில் சொல்கிறாங்க. இது விவசாயிகளுக்காக நம்ம யூடியூப் சேனலில் ஃபஸ்ட்டு டைம் நம்ம ஏற்படுத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அதே மாதிரி இதை வந்து தவறாமல் நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம். நீங்கள் இதில் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு 8807395429, 88073 95429 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய நேமு, உங்களுடைய அட்ரஸ் அண்டு ஃபோன் நம்பரை நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். நார்மல் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களும் மெசேஜை டைப் பண்ணி உங்கள் மொபைலில் சென்ட் பண்ணுங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டச் மொபைல் இல்லைன்னா நார்மல் மொபைலில் இருக்கக்கூடிய விவசாயிகள் உங்களுடைய மொபைலை நீங்கள் வந்து அனுப்பலாம், மெசேஜ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறவங்க டேரெக்ட்லி வாட்ஸ்அப்லேயே சென்ட் பண்ணுங்கள். உங்கள் நேமு, அட்ரஸ் அண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர், இது 3 தான். இதை அனுப்பிச்சி விடுங்க. டேரெக்ட்லி உங்களுடைய லொக்கேஷனை வந்து விசிட் பண்ணுவாங்க. நீங்கள் எல்லா விவரங்களையும் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு நீங்கள் தொடங்கலாம் என்பதை நான் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். இந்த வீடியோவை நம்ம விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்காக மட்டுமே நம்ம வெளியிடுறோம். நன்றி, வணக்கம்.